பொறுப்பை உணர்ந்து நடக்கிற மாதிரி தெரியல.
சரி, ஓகே. திரு எம்.குமார், இப்போ அதிகார பறிப்புக்காக ஆளுநர்களை மத்திய அரசு பயன்படுத்துகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் திரு பிரியன், உங்க பதில்.
அதாவது கவர்னருக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு பேசினாங்க. In India, a state governor is the constitutional head of the state, appointed by the President of India. Their powers and functions are: one, executive powers, appoints and chief minister and other ministers who are uh, responsible to the state legislature. Second is uh, legislature power, summons, pro- procures, procures and uh, dissolve the state legislature, uh, legislature, gives assent to bills passed by the state legislature. Third is judicial power, appoints judges to the state high court, grant pardons.
அதான் சார், அந்த அந்த அதிகாரங்கள்லாம் இருக்கு அப்படின்றத யாரும் மறுக்கல.
இல்ல இல்ல இருக்கு, டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு. Can act, அது இன்னும் இதில் தான் இருக்கு, அதில் தான் இருக்கலாம் கிடையாது. அவருக்கு அவருக்கு அந்த பவர் இருக்கு. Can act independently in certain situations such as appointing a chief minister when no party has clear majority. Emergency power.
அவ்வளவுதான்,
அதான்
Emergency
அதான் நாங்களும் சொல்றோம்.
அதான் பவர்.
power, இருங்க, emergency takes
நாங்க தமிழ்ல
அது கடைசியா சொல்றது தான்
over the
சொல்ல சொல்லிட்டீங்க, அதான் சொல்றோம்
பவர், வேற எதுவும் கிடையாது.
administration of the
நாங்களும்.
இல்ல சார், இப்போ திரு Rajiv காந்தியும் திரு பிரியனும் என்ன சொன்னாங்களோ அதை தான் நீங்க படிச்சிருக்கீங்க.
state during an emergency as directed by the president. இப்படி சில முக்கியமான பவர் எல்லாம் உள்ளடக்கி கொடுத்துருக்காங்க.
அதான் படிச்சீங்க.
ஏன்னா இரு இரு இல்லை இல்லை கொஞ்சம் தலையிடாதீங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை.
குமாரையா குமாரையா இல்ல ஐயா குமாரையா இல்ல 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 ஐயா இல்ல இல்ல கலாய்க்கல கலாய்க்கல இல்ல கலாய்க்கல ஐயா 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 கலாய்க்கல கலாய்க்கல தயவுசெய்து உங்க உங்க வயதுக்கு எப்பவுமே மரியாதை கொடுப்பேன், உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுப்பேன்.
இல்லை அதாவது இது இன்சல்ட் பண்ணுறது இல்லை இல்லை நான் சொன்ன பிறகு நீங்கள்
நீங்க ஒன்று வாசிங்கல்ல இந்த டிஸ்கிரிமினேஷன் பவர் சொல்லி அதை மட்டும் விளக்கமா பேசுவோம். ஏன்னா மக்களுக்கு தெரியும், மக்கள் தெரியும் பேசுவோம்.
இல்லை அது இல்லை இல்லை அதுதான் எல்லாத்துக்கும் தெரியுமா? அது அது சட்டமன்றத்தில் மெஜாரிட்டி இல்லைன்னா அதில் அவர்
அமெண்ட்மெண்ட் ஃபார்ட்டி டூங்க
எஸ், அவ்வளவுதான்,
அவர் அவ்வளோ இல்லை
ஃபார்ட்டி டூ படிங்க,
அதான் அந்த
அது இருக்கு. இல்லை
அதான் சொல்றோம்
சமயத்துல
இல்லை இல்லை இல்லை
நாங்க.
மட்டும்தான் அதை பயன்படுத்த
இரு
அமெண்ட்மெண்ட் ஃபார்ட்டி டூ படிங்க
முடியும் அப்படின்னு
இருங்க
sir.
சொல்றாங்க.
இருங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, கவர்னரை இருங்க இருங்க இங்க பாருங்க, ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி த்ரீ
Forty two amendment sir, forty two amendment வந்து டிஸ்கிரிஷனரி பவரை பத்தி தான் இருக்கு.
ம்
ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஆளுநர் இருக்க வேண்டும் அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்கு. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்திய அரசுக்கும் இந்திய அரசுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுவாங்க. நாங்கள் தான் எல்லாம் ததா பிரஜா ததா.
இல்ல, நாங்க நேரடியாவே தொடர்பு கொண்டுக்கிறோம், நடுவுல ஆளுநர் தேவையில்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை இல்லை அவங்க அப்படி ஆளுநர் தேவையில்லைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஆளுநரே தேவையில்லைன்னா அர்த்தம் என்ன? அப்போ மத்திய அரசு எதுக்கு இருக்கணும்? இந்த கேள்வியெல்லாம் எழுப்பலாம் இல்லையா?
அப்படி இல்ல,
ஆளுநர் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கான்ட்ராக்டு, இன்னும் உங்களுக்குன்னு இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு இல்லை.
இல்ல, அது கான்ட்ராக்ட்னு எப்படி சார் சொல்வீங்க
அது வேற எப்படி புரிதல் புரிதலுக்கு எப்படி
ஆர்எஸ்எஸ் காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க
சார்?
சொல்றது?
சொல்லுவாங்கல்ல, மக்கள் ஓட்டு
இல்ல சார், கான்ட்ராக்ட்
புரிதலுக்கு தானே சொல்லணும்.
மக்கள் ஓட்டு போடுறாங்க சார்,
மக்கள் சார், மக்களோட மக்கள் தேர்வு செய்யறத வந்து நீங்க
அஞ்சு வருஷம் இல்லை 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 இருங்க
நீங்க
வந்துருங்க சார்.
இருங்க இருங்க
கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்
கான்ட்ராக்ட்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இருங்க அஞ்சு வருஷம் தானே உங்களுக்கு.
கான்ட்ராக்ட் அப்படின்றது ஒப்பந்தம் சார்.
இல்லை சரி, கான்ட்ராக்ட் வேண்டாம் எடுங்க. அஞ்சு வருஷத்துக்கு தானே தேர்தல், ஒரு ஒரு தேர்தல் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது.
மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு அஞ்சாவது வருஷம், அடுத்த வருஷம் தீர்ப்பு வரப்போகுது.
அந்த அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்துக்கு அப்புறம் அவங்களும் வரலாம்.
மக்கள் தீர்ப்பு தானே அடுத்து.
அவங்க மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிப்படி ந நடந்துக்கிட்டாங்கன்னா, நல்லா பண்ணாங்கன்னா, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்கள திரும்ப அவங்கள அங்கீகரிப்பாங்க.
ஆமா ஆமா, அப்படித்தான் தேர்தல் நடைமுறை இருக்கு.
அப்படி இல்லைன்னா அடுத்த கட்சி வந்துடும்.
ஆமா,
இவ்வளவுதான் இவ்வளவுதான் அவங்க.
இல்ல
சரி, ஆளு
ஆனால் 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 இது கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க கொஞ்சம் கேளுங்க நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறேன் கொஞ்சம்.
இதற்கு இடையில ஆளுநர்களோட செயல்பாடுகள் என்னன்றதுதான் கேள்வி. ம்,
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நீங்கள் பேசும்போது என்ன வேணா யார் வேணாலும் பேசுங்க. அந்த ஆளுநரிடம் அந்த மாநில அதிகாரம் இருத்தல் வேண்டும். சட்டமன்றம் அதெல்லாம் கூட சொல்லலை, கான்ஸ்டியூஷன் அப்படிலாம் சொல்லலை. அந்த மாநில ஆளுநரிடம் அந்த அதிகாரம் இருக்க வேண்டும் சொல்லுது. அது அந்த அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது. அது இருக்கிறதுக்காக தான் மாநில ஆல் இண்டியா கவர்னர்ஸ் கான்ஃபரன்ஸை போட்டு எல்லாம் ரெகுலராக பண்ணுறது தான். ஆண்டுக்கு எல்லா கவர்மெண்ட்டும் கவர்னரை கூப்பிட்டு மீட்டிங் நடத்தும். இது வழக்கமாக நடந்து நடக்கக்கூடிய ஒரு மரபு தான். அப்படி தான் நடந்திருக்கிறது. ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஆளுநருடைய பணி என்ன வந்து என்ன ஏது என்கிறத குடியரசுத் தலைவர் தான் நிர்ணயிக்கிறார். ஆளுநருடைய ஊதியம் வரைக்கும் ஆளுநர் ஆளுநர் விரும்புகிற குடியரசுத் தலைவர் விரும்புகிற வரைக்கும் ஆளுநர் பதவியில் இருக்கலாம். இல்லைன்னா ஆளுநரே கைப்பட ஒரு கடிதம் எழுதி வைத்து விட்டு அவர் வேலைக்கு கொள்ளலாம்.
ஊதியம் வேற.
இப்படித்தான் சட்டத்தில் இருக்கிறது.
சரி
விரும்புறது ஐந்தாண்டு மட்டும்.
அதனால் அவருக்கு பல்வேறு வகையான அதிகாரங்கள் இருக்கிறது. அவர் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ டூவில் சில அதிகாரங்களை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேயே திமுக அரசு பதவியேற்ற ஓரிரு ஆண்டுகளில் ராஜமன்னார் கமிட்டியை போட்டு இந்த one sixty three sub clause two என்ன சொல்கிறது? ஒரு ஆளுநருக்கு ஒரு ஆளுநர் தம் விருப்பப்படி செயல்பாட்டுவதற்குரிய அதிகாரம் இந்த அரசியல் சாசனப்படி ஒரு மாநில ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டால் அது பற்றி ஆளுநரின் முடிவே அறுதியானதாகும். அப்படி அவரால் புரியப்படும் எத்தகைய செயலும் அவர் தம் விருப்பம் போல் செய்திருக்க வேண்டும் அல்லது செயல்பட்டிருக்க கூடாது என்ற காரணம் காட்டி அத்தகைய செயல் செல்லத்தக்கதல்ல என்ற கேள்வியை எவரும் எழுப்பக்கூடாது. இந்த சரத்தை எடுக்கணும்னு சொல்லி திமுக ஒரு கமிட்டியை போட்டு பரிந்துரை பண்ணுச்சு. ஒரு கமிட்டியில் பூஞ்சி கமிட்டி, அவர் நண்பர் ராஜீவ்காந்தி சொன்னது போல. ஆனால் இன்னைய தேதி வரைக்கும் அதுக்கு பிறகு காங்கிரஸ் காங்கிரஸ் அதுக்கு அதுக்கு பிறகு காங்கிரஸ் கவர்மெண்டோட எத்தனையோ முறை கூட்டணியில் இருந்திருக்காங்க.
பூச்சிக்கடி போட்டு பார்லிமெண்ட்ல, பூச்சிக்கடி பார்லிமெண்ட்ல
அதுக்கு முயற்சி எடுக்கல. இன்னைய வரைக்கும் அது பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் இவங்க எடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ராஜமன்னருக்கு
ஆளுநருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அவர் வந்து மொத்தத்துக்கும் பொறுப்பு அவர் தான்.
சரி sir.
Head of the state, chief minister is administrative head.
இல்ல இல்ல அடி அடிப்படையா ஒரு கேள்வி எழுது. நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு மாநாடு நடத்தி ஆளுநர்களோட செயல்பாடுகள் குறித்து அறிவுறுத்தல்கள் கொடுப்பாங்க அப்படின்னு. இப்ப ஆளுநர்கள் சம்பந்தமா நாடளவுல எது பெரிய பிரச்சனையா இருக்கு? எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நிறைய புகார்கள் வருது. இது சம்பந்தமா குடியரசுத் தலைவரை சந்திச்சு மனு கொடுக்கறாங்க, கையெழுத்து இயக்கம் நடத்தி அந்த கையெழுத்து சார்ந்த மனுவையும் கொடுக்கறாங்க. ஆனா அது சம்பந்தமா என்ன விஷயம் பேசப்பட்டுச்சு அந்த மாநாட்டுல?
எதிர்கட்சிகள்ங்கிறது நீங்கள் சொல்கிறது மம்தா பானர்ஜி சொல்லலாம், வெஸ்ட் பெங்கால் அரசு, ஜம்மு காஷ்மீரை சொல்லலாம், அதே போல் அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி அரசு, கேரளா, இந்த மாதிரி அரசுகள் இது எல்லாமே அடிப்படையாகவே பாஜகவை எதிர்க்கிற அரசுகள்.
ம், தமிழ்நாடு சொல்லலாம், கேரளாவை சொல்லலாம், கர்நாடகாவை சொல்லலாம்.
நீங்கள் நல்ல இல்லை இல்லை கேளுங்க, நான் ஏன்னு கேளுங்க.
அதுதான் சார் எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்னு சொன்னேன்
மம்தா பானர்ஜி காங்கிரஸை நான் நல்லா போயிட்டு இருக்கும்போது காங்கிரஸை க்ளோஸ் பண்ணி பிரேக் பண்ணி வெஸ்ட் பெங்காலில் அவங்க தனியாக இயக்க ஆரம்பித்து கம்யூனிஸ்டையும் ஒழிச்சிட்டு அவங்க ஆட்சியில் இருக்காங்க.
சார். அது கட்சிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை நான் கேட்கறது
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதே போல் அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸை ஒழிச்சிட்டு வந்தவர். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஆரம்ப காலத்திலேருந்து பகை, இடையில அப்பப்போ நட்பு.
சார். இப்ப கட்சிகள் எப்படி வந்ததுன்றது விவாதம் இல்ல, ஆளுநர்களோட செயல்பாடுகள் அந்தந்த மாநில அரசோட ஒத்துழைப்போட நடக்குதா?
ஆக எப் இல்லை இல்லை இந்த அடிப்படையில் இந்த அடிப்படையில் இவங்க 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 ஏன்னா இந்த மொத்தம் இந்தியாவுக்கு இருபத்தெட்டு எட்டு முப்பத்தெட்டு ஸ்டேட்ஸ் இருக்குது. ஏன் இந்த அஞ்சு மட்டும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்களே? இதுக்கு ஒரு ஷேக் அப்துல்லா காலத்துல இருந்து க திமுகவுக்கும் ஷேக் அப்துல்லாவுக்கும் தொடர்பு. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ முத முதல்ல போட்டது ராஜ துரோக வழக்கு போட்டதே ஷேக் அப்துல்லாவுக்கு. இந்தியாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, நேரு முதுகில் குத்திட்டாரு அப்படின்னு போட்டு அவரை கொடைக்கானல் ஜெயிலில் வச்ச அரசு கூட திமுக அன்னையிலேருந்து தொடர்பு உண்டு, இன்னை வரைக்கும் அவங்களுக்கு தொடர்பு இருக்கிறது. ஆகையினால மத்திய அரசுக்கு பாஜக அரசு மேலே காழ்ப்புணர்ச்சியில் இதெல்லாம் கவர்னரை சேர்த்து பேச, எனக்கும் கவர்னர், நான் கவர்னருக்கு பிஆர்ஓவும் கிடையாது, நான் அரசியல் சட்டத்தில் இருக்கிறதபடி பேசுகிறேன். யாராவது அவர் சொன்னார், இவர் சொன்னார், அண்ணன் சொன்னார், தம்பி சொன்னாருங்கிறதெல்லாம் கிடையாது. அரசியல் சட்டத்தில் இன்னைய வரைக்கும் ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது எல்லாரும் பார்க்கலாம், எல்லா சட்டத்திலையும் இருக்குது. சட்ட சரத்துக்களை கையில் வச்சுட்டு தான் நான் பேசுகிறேன். இந்த சட்டம் தான் செல்லுபடியாகும் தவிர அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, கமாண்டுக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, சும்மா ஆளுநர் இப்படி செஞ்சார் அப்படி செஞ்சார் அதெல்லாம் சட்டம் கிடையாது.
சரி சரி
சரத்தில் என்ன இருக்கோ இன்னைக்கு இந்த இன்னைக்கு எட்டு மணிக்கு விவாதம், எட்டரை மணிக்கு விவாதம் நடக்குன்னா இது வரைக்கும் சட்டத்தில் என்ன இருக்கோ அதை தான் நான் பேசியிருக்கேன்.
சரி, ஓகே, சரி, பாயிண்ட் டேக்கன் திரு குமார்.
அதுதான் செல்லுபடியாகும்.
நீங்க சொல்றபடி சொல்ல முடியாதுங்க சார், எல்லாருக்கும் கருத்து வேற இருக்குல்ல.
நான் சட்டத்தை பேசுறீங்க,
சரி, சரி,
சட்டத்தில் இருக்கிறதா செல்லுபடியாகும்,
சட்டத்தை பேசுங்க
நீங்க சொல்லலாம்
திரு
சார்.
நான் சொல்றது இல்லை.
சார், நீங்க சொல்லலாம்,
அந்திரிதாஸ்க்கு வாய்ப்பு கொடுப்போம்.
சட்ட
உங்க
இல்ல, அவர்
தப்பா சொல்றீங்க.
கருத்து அது, உங்க
சரத்துல இருக்கிறதா
பேச
இல்ல
உங்க
செல்லுபடியாகும்.
காத்திருக்காரு.
நீங்க திருப்பாதீங்க.
கருத்து அது, உங்க கருத்து
தப்பா சொல்றீங்க, தப்பா
இல்ல திரு
அது.
சொல்றீங்க.
அந்திரிதாஸ் அவர்
சட்ட சரத்துல என்ன இருக்கோ அதான்
இல்ல ஒரு
பேசிக்கிட்டோம்,
செல்லுபடியாகும்.
நிமிஷம், இல்ல ஒரே நிமிஷம்.
முடிச்சிருங்க, அவருக்கு வாய்ப்பு தரணும்.
அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல நரேந்திர மோடி சொன்னாரே, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசுக்கு தான் எல்லா அதிகாரம், கவர்னருக்கு கிடையாது, கவர்னருக்கு கிடையாது, கவர்னருக்கு கிடையாது.
ஆமா, மக்கள் தான் superior. People is superior, people is superior. Not only Narendra
நாங்களும் அதை சொல்றோம்,
சரி, இல்ல இல்ல இல்ல
Modi, people
Narendra Modi, Narendra
இல்ல,
Narendra Modi சொல்லியிருப்பாரு, பீப்பிள்ஸ் is
Modi,
சரி, இல்ல
superior.
Narendra
இல்ல இல்ல,
அதுக்கு மீனிங்
Modi சொன்னாரு.
புரியுது புரியுது.
வந்து peoples is
இல்ல
பீப்புள் யாரு யாரு
superior, peoples is
அவருக்கான முதல் சுற்று வாய்ப்பு தரணும்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு யாரு?
superior, that's all.
ஆமா, யார்
Peoples is superior,
சரி, திரு திரு அந்திரிதாஸ், திரு அந்திரிதாஸ்,
பீப்புள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? பீப்புள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க?
peoples is superior, அவ்வளவுதான்.
governor yeah?
அவர் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் தான்.
கவர்னர் சார்?
நீங்க தப்பா இன்டர்பிரட் பண்ணாதீங்க,
சார் என்ன சார் பேசுறீங்க? என்ன சார் பேசுறீங்க?
சரி, இல்ல இல்ல,
நீங்க தப்பா இன்டர்பிரட்
என்ன
சரி சரி, இல்ல
பண்ணாதீங்க.
சார் தேர்ந்து மக்களால் தேர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது யாரு?
பாயிண்ட் டேக்கன். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது புரியுது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது யாரு? சீஃப் மினிஸ்டர் தானே. அப்ப கவர்னர் எங்க வந்தாங்க?
ஆமா, அது அதுதான் அதுக்கு அதை தான் நம்ம விவாதத்துக்கு உட்படுத்தி இருக்கோம், அதை தான் விவாதத்துக்கு உட்படுத்தி இருக்கோம்.
அவங்க கவர்னர் எங்க வந்தாங்க? அவருக்கும் மக்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
அதெல்லாம் இதெல்லாம்
திரு
யூஸ்லெஸ்.
சும்மா லூஸ்
அந்திரிதாஸ்,
அதாவது
டாக் சார், இதெல்லாம் loose
திரு
அதாவது
talk, loose talk.
சரி சரி பிரியன்,
இந்த பாருங்க,
வாய்ஸ் லூஸ் டாக். என்ன லூஸ் டாக்?
இல்ல நான் அடுத்த சுற்றுல
இது லூஸ்
லூஸ் என்ன லூஸ்
வரேன்,
டாக், இது லூஸ்
டாக்கு, என்ன லூஸ் டாக்கு?
இல்ல அடுத்த சுற்றுல நான் வரேன்.
டாக், இது லூஸ் டாக்,
கருத்து இது.
நீங்க அர்த்தமா பேசுங்க, லூஸ் டாக்கா
இது loose talk,
மக்கள் லூஸ்
பேசாதீங்க.
loose
சரி, இல்ல
டாக் என்ன லூஸ் talk?
talk,
இல்ல
யாரு மக்களால் தேர்ந்தெடு
loose talk,
எது லூஸ் talk?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது
இல்ல வேண்டாம் வேணாம்,
loose talk.
யாரு?
யார் சொன்னாலும்
சரியான வார்த்தைகள் பயன்படுத்தலாம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது
மக்கள் மக்கள்
இல்ல அதான் அவங்களோட
யாரு?
ஏன்னா ஏன்னா மத்திய அரசு என்ன
கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க, அதை நம்ம
நரேந்திர மோடி
நியமிக்குது?
லூஸ்
மத்திய அரசு யார்
சொன்னாரு.
டாக்னு சொல்ல முடியாது
தேர்ந்தெடுத்தா?
அப்ப நரேந்திர மோடி சொன்னது தப்பா ரைட்டா சொல்லுங்க,
மத்திய அரசையும் மத்திய அரசையும்
சார்.
சொல்லுங்க சார்.
அப்போ மத்திய இல்ல அப்போ மத்திய அரசு இல்ல அப்போ மத்திய
எம்பிக்களையும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரே ஒரு
அப்ப
அரசு தான் ஆளுநர்களை
நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம், ஒரு
நரேந்திர மோடி சொன்னது ரைட்டா தப்பா சொல்லுங்க.
நியமிக்கிறாங்களா?
நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். எம்பிக்களையும் இதே மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க, எம்எல்ஏக்களையும் இதே மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க. எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சர், எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பிரதமர்.
அத மாற்று கருத்து இல்ல சார். ஆளுநர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்கல என்பதுதான்.
எங்க அந்த இதெல்லாம் இங்க கிடையாதுங்க.
அந்த பிரதமர் தலைமையிலான அரசு தான் கவர்னரை நியமனம் பண்ணுது.
தப்பான இன்ஃபரன்ஸ் பண்றாரு. இந்த இந்த உதாரணம்
அப்ப மக்களுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை.
ரெண்டு அரசு உண்டு.
தவறு, இந்த உதாரணம்
நீங்க பேசுறதே தவறு.
அவங்க புரிதல் இல்லாம
தவறான உதாரணம்,
இல்ல
பேசுறாங்க.
தவறான உதாரணம்.
இல்ல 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 இல்ல
இந்த கவர்னருக்காக இப்படி வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தருக்கு ஏன் வக்காலத்து வாங்கலாம்னு தெரியல.
சரி, திரு திரு அந்திரிதாஸ் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம்.
இல்லைங்க, உண்மையிலேயே வந்து இது வந்து இந்த கூட்டாட்சியில வந்து கவர்னருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத கவர்னருக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது.
நான் திரும்ப அடுத்த சுற்றுல வரேன். நான் அடுத்த சுற்றுல வரேன் திரு பிரியன்.
இதுதான் அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்கிறது, அரசியல் சட்டத்தில் இருக்கிறது.
சரி, ஓகே ஓகே.
இவர் படித்த விஷயம் வந்து இவர் படித்த டிஸ்கிரி இவர் படித்த டிஸ்கிரிப்ஷன் இவர் படித்த டிஸ்கிரிப்ஷன்ன்றது அந்த மந்திரி சபை அமைக்க போகும்போது சீஃப் மினிஸ்டர் யார் அந்த டிஸ்கிரிப்ஷன் தவிர வேற எந்த டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது.
நீங்க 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 சொல்ற அந்த கருத்தை ஒட்டு தான் அவரும் பதில் சொல்வார் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே ஓகே.
வேற பவர்.
சார், நான் அதாவது
சரி சரி திரு திரு அந்திரிதாஸ், இப்போ காழ்ப்புணர்ச்சியின் காரணமா தான் மத்திய அரசு மீதும் ஆளுநர்கள் மீதும் இப்படியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு சொல்றாரு திருக்குமார். உங்க பதில்.
அதாவது அக்கறையா அரசியலான்னு கேட்டீங்க. தன்னுடைய அரசியலுக்காக அகற்ற முடியாத கரி.